Hello friends, welcome to Pondy Namma Veetu Channel. இன்றைக்கி நம்ம வீட்டு சேனலில் நம்ம மாடி தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் மழை ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் இந்த தை மாதத்தில் வந்து மழை வந்து பேஞ்சிட்டே இருக்குது. ஆக்சுவலாக தை மாதம் அவ்வளோவா மழை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் நிறையா மழை இருக்குது. அதனால் மாடிக்கு வராததுனால இப்போ மாடி எப்படி இருக்குதுன்னு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், மாதுளை மரம் நல்லா நிறைய பூக்கள் வச்சு இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக பூக்கள் வச்சு காய் காய்க்கலான்னு பார்க்குற டைமில் இந்த அணில் வந்து எல்லாத்தையும் கடித்து கீழே போட்டுரும். அதனால் இந்த செடியை யாருக்காவது விருப்பம் இருந்தால் கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் இந்த மரத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அடுத்தது இந்த சைடு வாங்க. இங்கே பாருங்கள், செம்பருத்தி பூ எவ்வளோ பெருசு, என்னை விட ஹைட்டாக வளர்ந்துருக்குது. ஆக்சுவலாக இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மொக்கு நிறைய மொட்டுக்கள் வச்சதுனால நான் வந்து கட் பண்ணவே இல்லை. இதில் நிறையா பாருங்கள், அடுக்காக இருக்கிறதுனால வந்து செம்பருத்தி வந்து நிறையா இருக்குது. அடுத்தது க்ரோ பேக்கில் இப்போ தான் வந்து நான் கீரை எல்லாம் போட்டிருக்கேன். தண்டுக்கீரை, சிறுகீரை இதெல்லாம் இப்போ தான் போட்டிருக்கேன், இன்னும் வரல. இது பார்த்திங்கன்னா பசலைக்கீரை வந்து இது கொடிங்க. இது நிறைய வாட்டி நாங்கள் அறுவடை பண்ணிட்டோம். அப்படி இருந்தும் இந்த கொடி வந்து படர ஆரம்பிக்குது. அடுத்தது இதெல்லாம் தானாக முளைச்ச செடி தான். ஆக்சுவலாக இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பொன்னாங்கண்ணி கீரை, மிளகாய் செடி பூ வச்சுருக்குது பாருங்கள். அடுத்தது தானாக வந்தது தாங்க மணத்தக்காளி கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அப்படியே தானாக வந்து இந்த மாதிரி பழம் வைக்குங்க. பழம் வச்சுட்டு அது தானாக உழுந்து உழுந்து திருப்பி திருப்பி முளைக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தக்காளி செடி பாருங்கள், திருப்பி வருது. அடுத்தது பார்த்தா மிளகாய் செடி. இது என்ன மிளகாய்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் வச்சுருந்த மிளகாய் செடி கீழ் நோக்கி வளர்ந்துருந்துச்சு. இது மேல் நோக்கி வளர்கிறதுனால இது வந்து வானம் பார்த்த மிளகாய் மாதிரி இருக்கும்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. இதோ பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து தக்காளி செடி தானாக முளைச்ச எல்லா தக்காளி செடியுமே தானாக முளைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா. இப்போ பாருங்கள் எவ்வளோ தக்காளி வச்சு, ஏற்கனவே நிறைய தக்காளி எடுத்துட்டோம், இப்போ வச்சுருக்கு. அடுத்தது இந்த ஒரு கொடி என்னன்னு எனக்கு பேரே தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன கொடி, இது ஒருவேளை பூசணிக்காயா இல்லை சுரக்காயா, என்ன கொடின்னு எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இதோ பாருங்கள், அடுத்தது வந்து நம்ம சுண்டைக்காய் செடி தாங்க. சுண்டைக்காய் செடியில் நிறைய பூ வச்சு கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு சுண்டைக்காய் செடி அறுவடை பண்ணியிருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ நம்மளுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கிடைக்கும். இது தானாக நல்லா மழை பெய்யறதுனால பார்த்திங்கன்னா பூக்கள் வச்சு காய் நிறைய பிஞ்சுக்கள் பிடிச்சி காய் வைக்க ஆரம்பிக்குது பாருங்கள். சுண்டைக்காய் வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஆக்சுவலாக சொன்னீங்கன்னா சுகர் பேஷண்ட்லாம் நிறையா சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூலம் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த சுண்டைக்காயை வந்து எண்ணெயில் வதக்கிட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் சுண்டைக்காய் செடி பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சி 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 பூ வச்சு இதை பாருங்கள் ஃபுல்லாக காய். இது எல்லாமே சுண்டைக்காய் தாங்க. அடுத்தது அப்படியே பாருங்கள், எல்லாம் அணில் வந்து இதை பாருங்கள் எவ்வளோ செம்பருத்தி செடியில் இருக்கிற பூக்கள்லாம் பறித்து கீழே போட்டு வச்சுருக்கு பாருங்கள், கடித்து ஃபுல்லாக. இதில் பூக்கள் வைக்கிறதே அபூர்வமாக இருக்குது. ஏன்னா வந்து டெய்லி மார்னிங் பார்த்திங்கன்னா அணில் வந்து எல்லாத்தையும் கடித்து குறித்து கீழே போட்டு தான் வச்சுருக்கோம். அது மிச்சம் இருக்கிற பூக்களை எடுத்துகிட்டு போய் தான் நம்ம சாமிக்கு வைக்க முடியும். வாங்க நெக்ஸ்ட் ஒரு சர்ப்ரைஸ் காமிக்க போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ மழை பெஞ்சதுக்கப்புறம் அதிகமாக நல்லா வளர்ந்துருக்குது. இப்போ வாங்க, இதுதான் வந்து தொட்டாய் சினுங்கி செடி. மொதல் நான் வீடியோவில் போஸ்ட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்திருக்கும் செடி. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அதிகமாக பூக்கள் வச்சு இந்த தொட்டாய் சினுங்கி இதோ பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? கை வச்ச உடனே பாருங்கள் அப்படி எல்லா இலைகளும் சுருங்க ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு இதுக்கு எந்த பராமரிப்பும் இல்லைங்க. இதுக்கு ஆக்சுவலாக நாங்கள் வாங்கி முதல்ல மண் போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது தானாக முளைச்சி வந்தது தான். அது கூட வந்து இதோ பாருங்கள் துளசி செடி ஒன்று வந்திருக்குது. இந்த துளசியை தனியாக எடுத்து வைக்கலாமா நான் பார்த்தேன். ஆனால் சில வீடியோவில் நான் பார்த்தேன், இது ரெண்டு செடியும் ஒன்றா வைக்கிறது வந்து வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஒரு லக்கி பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் நான் எடுக்காமல் அப்படியே வச்சுட்டேன். ஆனாலும் நிறைய பூக்கள் பாருங்கள் கீழே, அது மட்டும் இஷ்டத்துக்கு தானாக படர்ந்து போய் பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு தொட்டால் சினுங்கி அந்த செடி எவ்வளோ வந்திருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி செடி ஏற்கனவே பார்த்தது சின்ன சின்ன தக்காளி, இது நல்லா பெரிய பெரிய நாட்டு தக்காளிங்க. கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஜாடியில் அந்த அளவுக்கு பராமரிப்பும் நான் கொடுக்கவே இல்லை. நம்ம வீட்டோட கிச்சன் வேஸ்ட் மட்டும் தான் போட்டுது. ஆனால் எந்த அளவுக்கு பெரிய பெரிய தக்காளி வச்சுருக்குது பாருங்கள். இது பழுக்கும் கண்டிப்பாக. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கலரு வந்து எல்லாமே சேஞ்சஸ் ஆகுது. இதோ பாருங்கள், அதே மாதிரி தான் தக்காளி எந்த அளவுக்கு பெருசு பெருசாக பிடிச்சிருக்கு பாருங்கள். அதுவும் இன்னொரு செடி கூட இது சேர்ந்து வந்திருக்குது. அதனால் நான் ரிமூவ் பண்ணவே இல்லை. அந்த அளவுக்கு நல்ல தக்காளி வச்சுருக்குது பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், காராமணி. ஏற்கனவே நான் சொன்ன பாருங்கள், இதோ பாருங்கள் எவ்வளோ பெரிய காராமணி பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாக பெருசாக காராமணி பிடிச்சிருக்கு பாருங்கள். இது ஏற்கனவே நாங்களும் பறிச்சுட்டோம். பறிக்க பறிக்க டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 காராமணி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது ஆக்சுவலாக பீன்ஸ் மாதிரி தாங்க. பிஞ்சோட நம்ம கட் பண்ணிங்கன்னா பொரியல்லாம் பண்ணலாம், நூடுல்ஸில் போடலாம். அந்த மாதிரி காராமணி நல்லாவே வந்திருக்குதுங்க. இந்த காராமணிலாம் மாடி தோட்டத்தில் இருக்கிறவங்க வந்து ஐயோ இது எப்படி வரும் அப்படின்னு தெரியலன்னு நினைக்க வேணாம். கண்டிப்பாக வந்து காராமணிலாம் வந்து நல்லா வளரக்கூடிய ஒரு செடி பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் வைக்கலாம். புதினா செடி தாங்க. எவ்வளோ இந்த செடிக்கிட்ட வந்தாலே அதோட வாசனை வந்து நல்லா கமகமான நல்ல வாசனைங்க. நல்ல ஒரு பெப்பர்மெண்ட்டு, இந்த புதினா பபுள் கம்லாம் சாப்பிடும் போது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க, அந்த மாதிரி சூப்பராக அதோட ஃப்ரெஷ்னஸ்ஸே தனி தாங்க. சூப்பராக தானாக வளர்ந்துருச்சு பாருங்க. சும்மா ஒரு ஒரு குச்சி தான் நட்டு வச்சேன், நல்லா நிறையா வைக்க ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது நம்ம வீட்டு முருங்கை பாருங்கள், எல்லாம் நம்மளை விட ஹைட்டாக வளர்ந்து நிற்கிது. இது வீட்டு தேவைக்கு வந்து ரொம்பவே ஃபுல்ஃபில்லாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு முருங்கை செடி தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இன்னும் ஒரு புது விதமான வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எனக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் மாடி தோட்டம் வச்சுருக்கோங்க, என்னென்ன மெத்தடை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். மறக்காமல் கண்டிப்பாக எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸு. Tata, bye bye.